அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு, அவசர பதிவு அப்படின்னு சொல்லாங்க. அதுவும் யாருடைய வாழ்க்கையிலையெல்லாம் தீராத கடன் பிரச்சனை இருக்குதோ, இந்த கடனை வந்து வாங்கினதும் வாங்கிட்டேன், இதனால் எனக்கு நிம்மதியான ஒரு தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பயத்தோடவும் பதட்டத்தோடவுமே இருக்கிற மாதிரி இருக்குது, கடன் வாங்கினதுக்கு மேலேயே வட்டியை வந்து கட்டிட்டேன், இன்னும் வந்து அசல் அடைச்ச பாடு வந்து இல்லை, அந்த மாதிரி வந்து புலம்புறவங்க, முக்கியமாக இந்த கடன் பிரச்சனை கழுத்தை நெருக்குதுன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும். இது வரைக்கும் நீங்கள் கடன் பிரச்சனை தீர்வதற்காக எத்தனையோ வழிபாடுகள் பரிகாரங்கள் செஞ்சிருந்து உங்களுக்கு பலன் கிடைக்கலினாலும் இந்த நாளுக்கு வந்து மிக சிறப்பு இருக்கிறதுனால இந்த நாளில் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு 100% பலன் வந்து கிடைக்கும். அப்படி என்ன பரிகாரம், ஏன் இந்த நாளில் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 14ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 29ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை குபேரர் வழிபாட்டிற்கும் குரு பகவான் வழிபாட்டிற்கும் உரிய நாள். மேலும் பணம் சேர்வதற்கு இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு உடனடி பலனை வந்து கொடுக்கும். இது வந்து உங்களுக்கு தெரியும். மேலும் இந்த நாளை விசேஷம் சேர்க்கும் விதமாக தேய்பிறை சஷ்டி திதியானது இருக்குது. இந்த தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய நாள். மேலும் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடனாகட்டும், கஷ்டமாகட்டும், நோயாகட்டும், கவலைகளாகட்டும், இதெல்லாம் வந்து நம்மளை விட்டு நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாளில் நம்ம முருகப்பெருமான் வழிபாடு வந்து செய்யணும். அப்போ கடன் அப்படிங்கிறது ஒரு பெரிய சுமை தானே, அது நம்மளை விட்டு நீங்கினா நல்லது தானே. பொதுவாக நம்ம கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரத்தை எப்போ செய்வோம்? செவ்வாய்க்கிழமை நாளில் செய்வோம். ஏன்னா முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய நாள், அவர் வந்து நம்மளுடைய கடன் பிரச்சனையை தீர்த்து வைப்பார் அப்படின்னுட்டு. இன்றைக்கி ஏன் அந்த பரிகாரத்தை செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது தேய்பிறை சஷ்டி. அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சித்தர்கள் நமக்காகவே கணிக்கப்பட்ட ஒரு நேரம்னு பார்க்கும்போது மைத்ர முகூர்த்த நேரம். இந்த மைத்ர முகூர்த்தம் குறித்து நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பதிவுகள் வந்து நான் போட்டுட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி நமக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி கூட இந்த மைத்ர முகூர்த்த நேரமானது வந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாவதாக வந்திருக்கக்கூடிய மைத்ர முகூர்த்த நேரம் இது இன்று இரவு 9:57 11:44 வரைக்கும் இருக்குதுங்க. இந்த நேரத்தை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரும். அடுத்து நமக்கு இன்னொரு மைத்திர முகூர்த்தமும் வருது. ஆனால் அது பார்த்தீங்கன்னா இந்த தேய்பிறை சஷ்டியில் வருமானு தெரியாது இல்லையா? அதனால் கிடச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை வந்துட்டு நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஆல்ரெடி மைத்திர முகூர்த்த நேரம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, நீங்கள் ஏற்கனவே வந்து யார்கிட்டயா கடன் வாங்கினா நீங்கள் எப்படி வந்து ஒரு சிறு தொகையை இந்த நேரத்தில் கொடுப்பீங்களோ அந்த மாதிரி நேரில் பார்த்தோ ஆன்லைன் மூலமாகவோ டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். கவரில் பணம் எடுத்து வைக்கும் பழக்கம் இருக்கிறவங்க அது கூட ஒரு 10ஓ 20ஓ வந்துட்டு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இந்த டைமில் எடுத்து வச்சுருங்க.
அடுத்து புதுசாக நாங்கள் இனிமேல் தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன இந்த நேரத்தில் ஒரு கவரு அல்லது பர்ஸோ எடுத்துக்கோங்க. நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்களுடைய பேர், அது பேங்க்காக இருந்தால் பேங்க்கு பேர் எழுதுங்க, மனுஷங்களாக இருந்தால் மனுஷங்க பேர் எழுதுங்க. நகை கடனா வீட்டு கடனா எந்த மாதிரின்னு மென்ஷன் பண்ணுங்கள். எத்தனை கடன் வாங்கியிருந்தீங்களோ அந்த அமௌண்ட்டை அந்த கவர் மேலே எழுதிருங்க. எழுதிட்டு இப்போ இதுக்குள்ளே வந்து நீங்கள் 10 ரூபாயோ 20 ரூபாயோ வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சுருங்க. எப்போ வந்து நீங்கள் அவங்கள நேரில் பார்த்து ஒரு சிறு தொகை கொடுக்கலான்னு இருக்கிறீங்களோ அந்த சமயத்தில் இந்த கவரில் இருக்கிற பணத்தையும் நீங்கள் சேர்த்து வந்து கொடுங்க. அது வரைக்கும் இந்த கவரில் இருக்கிற பணத்தை நீங்கள் வேறு எந்த செலவுகளுக்கும் வந்து எடுக்காதீங்க. தொடர்ந்து மைத்திர முகூர்த்த நேரம் குறித்து சொல்லுவேன் இல்லையா, அப்போல்லாம் நீங்கள் இது கூட இன்னொரு 10 ரூபாய் 20 ரூபான்னு ஆட் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த கவர்லேயே ஒரு சிறு துண்டு பச்சைக்கற்பூரத்தையும் பிரியாணி இலையும் போடுறது இன்னும் நமக்கு பணவரவை அதிகப்படுத்தும், கடன் பிரச்சனையை வந்து நீக்கும். இதெல்லாம் வந்து ஏற்கனவே ஒரு 3 ஆண்டுகளாக நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். அது வந்து நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட்டையும் கொடுத்துருக்குது. அதனால் புதுசாக இருக்கிறவங்க இந்த மெத்தடெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முறையும் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். என்ன அப்படின்னா, நான் சொன்ன இந்த டைமில் நீங்கள் ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. நல்ல நிலையில் இருக்கக்கூடிய கிளியாத மாதிரி ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு ப்ளூ கலர் அல்லது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் எங்ககிட்ட பிரியாணி இலை இல்லையே, கடைக்கு போய் இந்த சமயத்தில் வாங்க முடியாதே அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டு ஒரு 2 இன்ச் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அதாவது கொஞ்சம் நீளமாக இருக்கட்டும், அகலம் வந்து ஒரு 2 இன்ச்சுக்கு இருந்துச்சு அப்படின்னா போதும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இதை வந்து பிரியாணி இலை வச்சுருக்கிறவங்க பிரியாணி இலையிலையும், பேப்பர் வச்சுருக்கிறவங்க பேப்பர்லேயும் வந்து எழுதணும். எழுதுறதுக்கு முன்னாடி அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. இன்றைக்கி முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னுடைய கடன் முழுவதும் அடைவதற்கான ஏதாவது ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுங்க, சீக்கிரமாக நான் இதிலிருந்து விடுபடணும் அப்படின்னு மனதார வந்து வேண்டிக்கிட்டு, அதன் பிறகு அந்த கடன் அமௌண்ட்டு இப்போ ஒரு 4-5 பேர்த்துட்டு வாங்கியிருந்தீங்கன்னா மொத்தமாக சேர்த்து கூட நீங்கள் எழுதலாம். ஒரு 20 லட்சம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல நீங்கள் 20 லட்சம் கடன் அப்படின்னு வந்துட்டு எழுதுங்க. எழுதிட்டு கீழே வந்து move on clear, move on clear, move on clear இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு வந்து எழுதுங்க. எங்கெல்லாம் கேபிட்டல் லெட்டர் கொடுத்துருக்கணும் அங்கே கேபிட்டல் லெட்டரும், எங்கே வந்து சின்னதாக கோடு கொடுத்துருக்கணும் அங்கே சின்ன கோடும் கொடுத்து நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ அந்த பேப்பரையோ அல்லது பிரியாணி இலையோ ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவிலும் வச்சுட்டு முதுகு தன்னை நேராக வச்சுக்கோங்க. அப்படியே கண்களை மூடி 20 லட்சம் கடன் மூவ் ஆன் கிளியர், 20 லட்சம் கடன் மூவ் ஆன் கிளியர் அப்படின்ட்டு இந்த கடனையும் இந்த சுவிட்ச் வேர்டையும் சேர்த்து நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னா எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். உங்களுக்கே வந்து போதும்னு தோணும். அந்த டைமில் நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த 20 லட்சம் உங்கள் கையில் இருக்கிற மாதிரியும், அந்த பணத்தை வச்சு யார் யார்கிட்டலாம் கடன் வாங்கினீங்களோ அவங்கக்கிட்ட மிச்சம் இல்லாமல் நீங்கள் கொடுத்து முடிச்சிட்ட மாதிரியும், பேங்க்கில் அடகு வச்சிருந்த நகையை மீட்டுட்ட மாதிரியும் இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இமேஜின் பண்ணும்போது இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வந்து மனதில் பரவும். அந்த சந்தோஷத்தை நல்லா வந்து அனுபவிங்க. அதன் பிறகு இந்த பேப்பரையும் அல்லது இந்த பிரியாணி இலையும் அப்போவே அந்த நிமிஷத்துலேயே, அதாவது கற்பனையெல்லாம் பண்ணி முடித்த பிறகு ஒரு விளக்குலேயோ மெழுகுவர்த்தியிலையோ காட்டி அப்படியே வந்து எரிச்சிருங்க. அது அப்படியே எரிய எரிய உங்களுடைய கடன் பிரச்சனை உங்களை விட்டு நீங்கின மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த சாம்பலை நீங்கள் டஸ்ட்பினில் தூக்கி போட்டுடலாம். நிம்மதியாக படுத்து தூங்கலாம். நான் சொன்ன அந்த டைமுக்குள்ளார, அதாவது இரவு 9:57 11:44 எப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தாலும் அவசியமாக வந்து இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. தேய்பிறை சஷ்டியோடு கிடைக்கக்கூடிய மைத்திர முகூர்த்தங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் அவசியம் பயன்படுத்திக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.